போஸ்கோ என்னும் நாமம் போக்கிடும் இளைஞரின் சோகம், விதைத்திடும் விடுதலை தாகம், நம்மில் என்றும் தந்திடும் வேகம்.
ஒருவர் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகும்போது கள்வர் கையில் அகப்பட்டார். அவருடைய ஆடைகளை அவர்கள் உரிந்து கொண்டு அவரை அடித்து குற்றுயிராக விட்டு போனார்கள். சமய-பண்பாட்டு எல்லைகளை கடந்து மானுடத்தில் மகத்தான தாக்கத்தை ஏற்படுத்தியது இயேசுவின் நல்ல சமாரியர் உவமை. உன் மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீது அன்பு கூர்வாயாக என்ற இறைக்கட்டளைக்கு புதிய வரையறையை தருகிறார் இயேசு. நமக்கு அருகில் இருப்பதால், நம்மை அன்பு செய்வதால் ஒருவர் அடுத்திருப்பவராக மாறிவிட முடியாது. மாறாக அடிபட்டும் ஆபத்திலும் அதிக தேவையிலும் இருக்கின்றவர்களே நமக்கு அடுத்திருப்பவர்கள் என்பதை அழுத்தமாக உணர்த்துகிறார் இயேசு. கள்வர்களின் தாக்குதலால் உடைமைகளை இழந்து, ஆடைகள் உரிக்கப்பட்டதால் மாண்பினை இழந்து, அடித்து குற்றுயிராக விடப்பட்டவருக்கு உதவுகிறார் சமாரியர். ஆபத்தில் இருக்கின்ற நிலையே அடிப்படை அடையாளம் என்று உணர்ந்து அடிப்பட்டவரின் பின்புலங்களை பின்னுக்கு தள்ளி பரிவு கொள்கிறார் சமாரியர். இன்று கனவுகளை கலைக்கும், சிந்தனைகளை சிதைக்கும், வளர்ச்சியை முடக்கும், வாய்ப்புகளை பறிக்கும் பல்வேறு கள்வர்களால் இளைஞர்கள் தொடர்ந்து தாக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு தேவை அவர்களின் ரணங்களை குணப்படுத்தி, கனவுகளை விசாலப்படுத்தி, வாழ்வின் காரணங்களை கூர்மைப்படுத்தும் ஆர்வமுள்ள ஆற்றலுள்ள சரியான வழிகாட்டிகளான நல்ல சமாரியர்களே. அனாதைகளின் தந்தை என அழைக்கப்படும் DonBosco ஆதரவற்ற அதிக ஆபத்தில் இருக்கின்றவர்களை தேடி அரவணைத்து அடைக்கலம் தந்தவர். நீ இளைஞன் அது போதும் என்ற ஒற்றை வரியை சலேசியர்களின் முகவரியாக மாற்றியவர். இறைவா, சமூக சமய அரசியல் தளங்களில் பல்வேறு ஆதிக்கம், சுரண்டல், ஒடுக்குதலால் தொடர் பாதிப்புக்குள்ளாகும் இளைஞர்களை அடையாளம் கண்டு அரவணைத்து ஆற்றுப்படுத்தவும் ஆற்றல் படுத்தவும் தேவையான அருளைத்தா.